அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் முதல் நாள் நம்ம எல்லோருடைய வீட்டு வாசலிலும் இந்த ஒரு விளக்கை ஏற்றி உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் அம்மனை வர வச்சுக்கோங்க. ஆடி மாதம் முழுவதும் அம்மனின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஆன்மீக தகவல். வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. குருவாரத்தோடு வருகின்றது இந்த ஆடி முதல் நாள். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்னைக்கு ஆடி ஆடி மாதம் முதல் நாள் மாலையில் ஆறரை மணிக்கு மேலே தேய்பிறையில் அஷ்டமி திதி ஆடி மாதம் முதல் நாள் வந்து இருக்கிறதால குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் வாராகி அம்மன் வழிபாட்டிற்கும் மிக மிக சிறந்த நாள் இது. ஏதாவது ஒரு நாள் விசேஷ தினம் அப்படின்னு வந்துட்டாலே முதல்ல வீட்டில் இருக்கிற பெண்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு நல்ல ஒரு ஆடையை உடுத்திக்கிட்டு அவங்க வந்து ரெடி ஆயிடுவாங்க. இரவு ஆடை அப்படின்னு சொல்லப்படுற அந்த நைட்டியை தவிர்த்துடுங்க. பிறகு வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த கோலத்திற்கு மேல் மஞ்சள் குங்குமம் காவி இதையெல்லாம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் நிலைவாசலில் கொஞ்சம் வேப்பிலையையும் மாவிலையையும் சொருகி வச்சிருங்க. அதே போல் நிலைவாசலுக்கு கீழ் பக்கத்தில் ஒரு தாம்பாளத்தட்டில் இரண்டு அல்லது மூன்று இழுக்கு வேப்ப இலைகளை வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே சுத்தூர கொஞ்சமாக நீங்கள் வந்து மாவிலைகளையும் வச்சுட்டு ஒரு மண் அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருங்க. இந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. ஒரு விளக்கு அல்லது இரண்டு விளக்கு உங்களோட விருப்பம் போல் ஏற்றிக்கலாம். விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தின் பேரை வந்து மூணு தடவை உச்சரிச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வ அம்மனின் பெயரை மூன்று முறை சொல்லிடுங்க. அந்த தெய்வங்கள் வீட்டுக்குள் வரணும் அப்படின்னு மனம் உருகி வாசலில் பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் இருக்கும் விளக்கை ஏற்றி அம்பாளை நினச்சி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் இந்த விளக்கை ஏற்றலாம், தவறு கிடையாது. முடியாதவர்கள் ஆடி முதல் நாள் காலையில் தவறாமல் இந்த விளக்கை ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து இப்படி நிலைவாசலில் விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அம்மன் நம்முடைய வீட்டிற்கு வருகை தருவதற்கு இந்த விளக்கானது வழிவகுக்கும். அதே சமயம் ஆடி மாதம் குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிக மிக உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் வீட்டில் குலதெய்வம் அம்மனாக இருந்தால் கட்டாயமாக ஆடி மாதம் உங்கள் வீட்டு வழக்கப்படி குலதெய்வ கோவிலுக்கு சென்று குடும்பத்துடன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதை நீங்கள் மறக்கவே கூடாது. எல்லோர் வீட்டு வாசலிலும் வேப்பிலை வாசமும் மாவிலை வாசமும் எலுமிச்சம்பழ வாசமும் அம்மனை வரவழைக்க வேண்டும். அந்த அளவிற்கு எப்போதும் நிலைவாசலில் ஒரு எலுமிச்சம் பழமும் வேப்பிலையும் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. எலுமிச்சம் பழம் வாடாமல் இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் மூணு நாளுக்கு ஒரு முறை அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை இந்த எலுமிச்சம் பழத்தை நீங்கள் மாற்றினா கூட போதும்.
ஆடி மாதம் வந்துட்டாலே எல்லா அம்மன் கோவில்லையும் கூழ் வார்க்கும் திருவிழா நடைபெறும். இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்யக்கூடிய அந்த திருவிழாவுக்கு உங்களால் முடிந்த பொருள் வாங்கி தானம் கொடுங்க. உதாரணத்திற்கு கேழ்வரகு, அரிசி, சர்க்கரை பொங்கல் செய்ய வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், இப்படி உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கோவில்களுக்கு தானம் கொடுப்பது சிறப்பு. முடிஞ்சால முடிஞ்சால் உங்கள் கையாலேயே கூழ் காய்ச்சி ஏழை எளியவங்களுக்கு இந்த ஆடி மாதம் அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.